என்ன சார்?
ஈழத்தமிழர்கள்.
அது எப்பவுமே ரொம்ப நல்ல.
சோமசங்கர் அண்ணா வணக்கம். எப்படி சுவங்கள்?
நல்லா நல்லா இருக்கு.
ஓகே வாங்கண்ணா.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி கொஞ்சம் தடவி தடவி இவ சொந்த.
நீங்கள் சமைச்சதை விட அங்க கதைக்கிற வசனங்கள் இருக்குல்ல, தமிழ் சும்மா வேற லெவல்.
பிடிச்சிருக்குல்ல, அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்குதோ போய்
சட்டப்படி.
மடை திறந்து தாவும் நதி அலை.
அந்த பாட்டு.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வலம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளதை உடைத்து இருந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கட உன் என்னது கட என் என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி வணக்கம்.
Anpu Tamil உறவுகள் வணக்கம். இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னா யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து சரிகமப டீம், மற்றது விஜய் டிவிலேருந்து நிறைய பாடகர்கள், மற்றது நகைச்சுவை நட்சத்திர நடிகர்கள் வருகினம் வந்து இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி தான் இருக்க போது. இங்கே ஒரு கோயில் திருவிழாவுக்கு தான், இந்த திருவிழாவை முன்னிட்டு தான் அவர்கள் வந்து இந்த நிகழ்வுக்காக வருகிறார்கள். யார் யார் வருகிறார், எப்படியான நிகழ்வுகள் நடக்க போன்ற விடயங்களை அனைத்தையும் பகிரப்படும். வேற உறவுகளை முதன் முதலாக எனது காணொலியை பார்ப்பதிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். உண்மை நேரம் சரியாக 11:30, பயங்கர வெயிலாக இருக்குது. அப்படியே நாங்கள் முன்னே போவோம். அப்போ இன்னும் ஃப்ளைட் வேற இல்லை பாருங்கள். இதிலெல்லாம் ஏர்போர்ட் இருக்கிற முன்னுக்கு ஏர்போர்ட்டில் வந்து இந்த மோப்ப நாய் வந்து கொண்டு வரணும் பாருங்கள் முன்னுக்கு. என்னுடைய நண்பர் vaakisan வந்திருக்கிறார். வணக்கம் vaakisan. பாருங்க எப்படி திடீரென கொஞ்சம் ஜோடி பரவாதிக்கிறேன்.
நீங்க என்னென்ன இந்த இது போட போறீங்க, தமிழ்ல வந்த உடனே யோசிக்கிறேன். அது சரி, நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இந்த கேப் வந்தீங்க?
இன்றைக்கு கொஞ்சம் பேர் வரி உங்களை வந்துருப்பீங்க இன்வைட் பண்றது.
ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுது. நான் அதுக்கு வரையில, நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன். நான் எப்படியும் அங்க இந்தியாவில் இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட வந்துருவேன்.
நீங்கள் சமைச்சதை விட அங்க கதைக்கிற வசனங்கள் இருக்குல்ல, தமிழ் சும்மா வேற லெவல்.
பிடிச்சிருக்குல்ல, அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்குதோ போய்
ஐயோ, அது எங்கட பொடியல் தானே. எங்கட பொடியல் கதைக்க அது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு.
நன்றி நன்றி.
சந்தோஷமா?
ஏன்னா 1 லட்சம் கொண்டு இல்லை, கொண்டு தருவேன் தருவேன், என்னதான் தருவேன், தந்தவனை கொண்டு வரேன். ஓகே நன்றி. வேறு என்ன வேணும்?
எப்ப எங்களுக்கு யாழ்ப்பாணத்துல ஒரு ஷோ செய்வீங்க?
அடுத்து என்ன பிளான்? அடுத்த படம் இன்னொரு படம் சைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ ரெண்டாவது படம் ஷூட்டிங்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்ன பாட்டு படிக்கிறது?
எங்கட உணர்வோட ஒரு பாட்டு.
எங்கட அந்த பாட்டு.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட பூர்வலம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளதை உடைத்து இருந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கட உன் என்னது கட என் என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
சூப்பர், வேற லெவல். நன்றி பிரதர்.
உள்ள இருக்குது பாட்டை கேட்கு. நன்றி நன்றி நன்றி.
பார்த்து போடுற தம்னையில போத்துல வீட்டே வருவேன்.
ஓகே. இப்போ இந்த நண்பர் vaakisan வந்து இந்தியாவிலேருந்து திடீர்னு வந்திருக்கிறார். அந்த குக்கு வித் கோமாளி அந்த நிகழ்ச்சியை போனாலும் தற்போது வந்திருக்கிறார். அதாவது இதுக்கு பிறகுதான் இந்த அந்த பிரான்பத்தில் இருக்கின்ற பாடலுக்கு வார அந்த பாடகர் வர போயினோம். அதுக்கு ஒரு அருவாவை நான் உங்களுக்கு தரப்போகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். யாரா வரீனம் என்று
எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு பிரான்பற்று பண்ணத்தரப்பு முருகமூர்த்தி ஆலயத்தில் ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து இந்தியாவிலிருந்து கல்பனா மேடம் நேற்றைக்கு வந்துட்டாங்க. இப்போ புண்ணியா மற்றது மேக்னா அவங்க இன்றைக்கு வராங்க. நாளைக்கு வந்து சஞ்சனா மற்றது மூக்குத்தி முருகன் எல்லாம் வராங்க. நான் இன்றைக்கு வந்து யார்
கோபசங்கர் வரீனமா?
ரோபோ சங்கரும் எங்களோட இணைஞ்சு கொள்கிறார். இன்றைக்கி அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி தான் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் சுருதிலியாவோட சேர்ந்து இன்றைக்கி ப்ளே பண்ணுறதுக்காண்டி புல்லாங்குழல் வாத்திய கலைஞரோட வர்றாரு நடராஜன் அண்ணா அவர்கள். அவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் ப்ராக்டிஸில் இருக்கிறோம். இன்றைக்கி நைட் வந்து எல்லா ஆர்டிஸ்டோடையும் சேர்ந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நாளைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஷோ, எல்லாரும் வாங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம்.
நன்றி. kingdom வந்து நிற்கிறார் பாருங்க முன்னுக்கு.
நேற்று வந்து 160 பேர்.
பாருங்க இதில் முன்னுக்கு வந்து வணக்கம் பாருங்க. புண்ணியா ரோபசங்கராக்கள் எல்லாம் வெறியினம்.
மாலை போடுறாக்களை விடுங்க இருக்கா, போட்டு போடுஞ்சால வாங்க ப்ளீஸ். மாலையை விடுங்க. சின்ன வாங்க இஞ்சாலாமா, நீங்க நம்ம வாங்க இஞ்சால மிதிச்சு போடுறாங்க. ஓடியா ஓடியா, இல்ல இஞ்சால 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 இஞ்சால, கம் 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 கம், எல்லாம் வாங்க எல்லாம் வாங்க எல்லாம் வாங்க.
வேணாம்
அண்ணா உள்ளுக்கு போய் படம் முடிக்கல, வெளியில வந்து தான் படம் முடியும்.
அப்படியே கொஞ்சம் பாதையை விடுங்க, ஆக்கள் வரட்டும்.
Okay guys,
அங்க போலாம், அங்க போலாம்.
வணக்கம் புண்ணியாக்கா. புண்ணியாக்கா வணக்கம்.
அங்க போலாம், அங்க போலாம், அங்க போலாம்.
எல்லாரும் அப்படியே வாங்கோ.
வணக்கம் வணக்கம்.
சோமசங்கர் அண்ணா வணக்கம். எப்படி சுவங்கள்?
நல்லா நல்லா இருக்கேன்.
ஓகே வாங்கண்ணா.
நாளைக்கு ஒரு அற்புதமான பகடியான ஒரு நிகழ்ச்சி. நாளைக்கு பகடி.
பகடியான
பகடி
நான் பலமுறை இலங்கைக்கு வந்திருக்கிறேன், பகடியாக கலைச்சிருக்கிறேன்.
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது,
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாடல் இருக்குது, ஆடல் இருக்குது.
ரைட்.
ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்வு.
நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து நான் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன்.
ஓகே,
உலகம் ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்களை மாதிரி தென்னிந்திய கலைஞர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இலக்கு இலங்கை தமிழர்கள் மட்டும்தான்.
ம் கண்டிப்பா.
அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அதற்கு எப்போதும் தென்னிந்திய கலைஞர்கள் உங்களுக்கு வந்து கரம் சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே அப்படியே வாங்க. அங்கே அதில் அங்கே கதை
அது எப்போ எங்கள் அப்பா அது நாளைக்கு நாளைக்கு தெனாலி கமல்லாம் வருவார் நாளைக்கு.
நாளை வருவாங்க குரல்ல.
அட அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க,
ஆமாம்,
அப்படியே வாங்க. ரைத்தனா கூட்டின்னு வாங்க, ரைத்தனா கூட்டின்னு வாங்க.
மிமிக்ரி
அப்படியே கூட்டியண்ணா, கையை பிடிச்சி கூட்டியண்ணா.
இங்கே வந்துட்டா நாளைக்கு வர மாட்டாங்க. இங்கே ஒரு காமெடி பண்ணிட்டோம்னு இங்கே நாளைக்கு ஒரு போய் அங்கே வர மாட்டேன். நாளைக்கு தான் காமெடிலாம்.
தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க. ஓகே, வாழ எல்லாரும் என்னுடைய மீமை அப்படிதான் சொல்லணும்.
பாருங்க ரோபோ அண்ணா வாரார்.
எல்லாமே வந்திருக்கிறோம். ரசிகர்கள்லாம் இங்கே பயங்கரமாக இருப்பாங்க, ஏற்கனவே தெரியும். நான் வந்து கொழும்புல வந்து நிறைய நிகழ்ச்சிலாம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமு யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து ப்ரோக்ராமில் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டை கொண்டாட்டம் எல்லாமே கலக்கும். ஓகேங்களா?
உண்மையில உங்களோட வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ ஜூலை 10ஆம் தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையாக நடத்தலாம் தான் அது ஆரம்பிச்சு, அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து? உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து?
வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜன் சார் வந்தாங்க, மன்சூர் அலிகான் சார் வந்தாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் வர முடியாததால் வீட்டுக்கு வந்து மணமக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யார்? கூப்பிட்டு வாழ்த்துனது யார்? வீட்டுக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு போயிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிஏ வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்து பேசினாங்க.
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம்.
இறங்கி செய்ய போறீங்க வேற லெவலில், வேற லெவல் இறங்கி செய்ய போறீங்க இப்போ.
ஆமாம், பாருங்க, சொல்லக்கூடாது.
நீங்க இதான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்களா இது?
ஆமாம், யாழ்ப்பாணம் தான் ஃபஸ்ட்டு டைம். ஆமாம்.
Okay okay.
ஈழத்தமிழர்கள் சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க?
என்ன சார்?
ஈழத்தமிழர்கள்
அது எப்பவுமே ரொம்ப ஆமாம், ஆமாம், நம்ம ரத்த உறவு தான்.
எல்லாமே நம்ம ரத்த உறவு தான். எல்லாமே நம்ம ரத்த உறவு.
அவங்க பேசுகிற அந்த தமிழ் ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க பழகுறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Okay okay.
நன்றி.
கூட்டம் வராது.
நிச்சயமா.
அந்த மாதிரி 100வது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்டரி. கேப்டன் பிரபாகரன் தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் தான்.
உண்மை.
இன்றைக்கி அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்குது, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர்.
ஃபர்ஸ்ட் டைம் தான் யாழ்ப்பாணம் வரீங்க?
சின்ன வயசுலேருந்தே வந்துட்டேன்.
நாளைக்கு ப்ரோக்ராம் எப்படி இருக்கும்?
பயங்கரமாக இருக்கும். நிறைய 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 டிஃப்ரெண்ட்டான ஆர்டிஸ்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பர்ஃபார்மன்ஸஸ் கிடைக்கும்னு நம்புகிறேன்.
இது என்னென்னா நீங்கள் டாக்டராக இருக்கிறீங்க, பாட்டு பாடுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, என்ன உங்களுக்கு டைம் மேனேஜ் பண்ணுறீங்க எப்படி இருக்கு?
இப்போ நான் டாக்டர் இல்லை. ஸோ நான் ஃபுல் டைம் மியூசிஷியன் தான்.
ஓகே.
அது முன்னாடி லைக் லாங் டைம் பிஃபோர் நான் டாக்டராக இருந்தேன். இப்போ நான் மியூசிஷியன்.
ம், இப்போ சொல்லுங்கள், இந்தியாவில் தான் இருக்கிறீங்களா இல்லை அங்கே ஊர்?
இந்தியாவில் தான் இருக்கேன்.
ஓகே ஓகே. அம்மா இங்கே தான்?
இல்லை, ஃபேமிலி வந்து லண்டனில் இருக்காங்க.
ஓகே.
உங்களோட அப்பா வந்து யாழ்ப்பாணத்தின் பூர்வீகம் சொல்லியிருந்தோம், அதை பற்றி சொல்லுவீங்க?
யா, அப்பா வந்து சாவகச்சேரி.
ஆ, எங்களுக்காக ஒரு பாடல் ஒன்று பாடி காட்டுங்களேன், ஒரு சின்ன பாடல் ஒன்று, உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஒன்று.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவி தடவி இவ சொந்த கோழியா, கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமோயா.
ஓகே, வேறு லெவல் சூப்பராக இருக்குது. நாளைக்கு இப்போ எத்தனை பாட்டுகள் பாட போகிறீங்க?
அது தெரியாது, பாப்போம். நீங்க நாளைக்கு வந்தீங்கன்னா பாப்பீங்க.
Okay okay, thanks sir. Thanks thanks thank you.
Thank you.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்கள்.
யாழ்ப்பாணத்துக்கு வந்துக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாழ்ப்பாண மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். சில வருடங்களா நான் இங்கே வரல. லாஸ்ட் இயர் கொலம்போ கூட வந்திருந்தேன். யாழ்ப்பாணம் வர்றதுக்கு ஒரு 4-5 வருஷமா வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு திரும்பி இங்கே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. நாளைக்கு உங்க எல்லாரையும் மகிழ்விக்கிறதுக்காக நிறைய கலைஞர்கள் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Looking forward.
Thank you.
Thank you. வணக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு என்னோட வருடங்களுக்கு அப்புறமா இங்கே வந்து இசை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணதுலேருந்தே இங்கே எக்கச்சக்கமான உற்சாகத்தை பார்க்க முடியுது. நாளைக்கு நிகழ்ச்சி வந்து அற்புதமாக வரப்போகுது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் இசைக்குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லல்லல்லல்லா லல்லலலலலலா லல்லலலலா லல்லலலலலா.
சூப்பரா, Thanks Anna.
Thank you.
Jaffna in Mega Star Night Show.
தம்பி மறக்காடா.
Take me. Everybody be seated in 6 o'clock.
வாங்கடா. ரைட், வாகனங்கள் வலிக்கிறது பாருங்க. இரண்டாம் மகளே, தற்போது வந்து அவர்கள் வந்து வாகனங்கள் ஏற வலிக்கிட்டார்கள். நாங்கள் என்ன சொல்லி சொன்னால் இப்போ எடுத்திருக்கோம் வீடியோக்களை உங்களுக்கு சேவ் பண்ண அப்புறம் என்றது அன்பு தமிழ். மற்றது என்னென்னு சொல்லி சொன்னால் பிரான் பற்றுக்கு நாளைக்கு எல்லாரும் போங்க. அங்கே பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் காத்திருக்கு. நிறைய பேர் நாளைக்கும் பெற போயினும். அனைத்து விடயங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். வேற உறவுகளே, நன்றி, வணக்கம்.